சைட்லேருந்து பார்க்குறப்போ நம்ம அப்பர் பாடி அலைன்மெண்ட் இப்படி தான் இருக்கணும். ஆனால் நம்ம பேக் பாஸ்டர், நம்ம மஸ் மஸ்குலர் வீக்னஸ், இதனால என்ன ஆகும்னா நம்ம கழுத்து வந்து ஃப்ரண்ட்ல இப்படி வந்து அந்த கழுத்தோட வெயிட் தாங்க முடியாமல் இந்த கைகள்லாம் வந்து ஃப்ரண்ட்ல வந்து இந்த அப்பர் பேக்லாம் ரவுண்ட் அப்படி வந்து நம்ம ஓவரால் ஹைட்டே வந்து ரெடியூஸ் ஆகிடும். கழுத்து முன்னாடி வரவே கூடாதா? கழுத்து முன்னாடி ஃப்ளெக்ஸ் பண்ணலாம், பெண்டிங் ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணலாம். ஆனால் ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணிட்டு இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குல அதுதான் ரொம்ப பேட். இப்போ இந்த பேக் வந்து ரவுண்டட் ஆகவே கூடாதா? ரவுண்டட் ஆகலாம். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறோம், அந்த கையோட லென்த் பத்தலை, தூரமாக இருக்க அந்த பொருள் அப்படின்னா நம்ம ரவுண்ட் இந்த ரவுண்ட் பேக் வந்து கண்டிப்பாக வந்து தான் ஆகும் அந்த இடத்துல. இப்போ ஒரு பஞ்சிங் ஆக்ஷன் பண்ணோம்னா அங்கேயும் இந்த இந்த ரவுண்டட் பேக், இந்த ஆக்ஷன் பேர் ப்ரொட்ராக்ஷன், அது நடக்க தான் செய்யுது. ஈவன் புஷ்அப்ஸ் பண்ணும்போது இந்த ப்ரொட்ராக்ஷன் அது நம்ம கைகளை வந்து கிரவுண்டில் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறப்போ அதே மூமெண்ட் அங்கே நடக்குது. ஆனால் எப்போ இது பிரச்சனை ஆகுதுன்னா இந்த தசைகளை மட்டுமே நம்ம ஓவர் யூஸ் பண்ணி இங்கே இந்த டைட்னஸ் வர அளவுக்கு பண்ணிட்டு ஒரு பக்கம் வந்து மஸ்குலர் இம்பேலன்ஸ், ஒரு பக்கம் மஸ்குலர் ஓவர் ஆக்ஷன் வர்றப்ப தான் இது நம்மளுக்கு பாஸ்டரல் எரராக வந்து முடியுது. Forward head posture, rounded back வர்ற மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம லைஃப்ல நிறைய இருக்குது. இந்த இது மூலமா cervical spondylosis, disc prolapse, back pain, shoulder pain இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவெடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கரெக்டான பாஸ்டர் லேர்ன் பண்ணிக்கிட்டு சூட்டபிளான ஸ்ட்ரெச்சிங் ஸ்ட்ரென்தனிங்லாம் பண்ணிட்டு இருந்தா நம்ம அந்த ஆக்குபேஷன் நல்லா பண்ணலாம், நம்ம இந்த பிரச்சனையை வராமல் தடுத்துக்கலாம். ஆனால் அந்த இது தெரியாம இந்த பிரச்சனை உருவாயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு ராங் பாஸ்டர் வந்து ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் இர்ரி இர்ரிவர்சிபிள் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா கூட நம்மளும் அது அந்த டைம்ல கூட நம்ம தெரப்பியூட்டிக் இன்டர்வென்ஷன்ஸ் பண்ண முடியும். ஒரு குவாலிஃபைட் பிசியோதெரபிஸ்ட்னால இந்த பாஸ்டர் அனாலிசிஸ் பண்ணி சூட்டபிளான ஸ்ட்ரெச்சிங் ஸ்ட்ரென்தனிங் பண்ண முடியும். அதில் சில எக்ஸாம்பிள்ஸ் இப்போ பார்க்கலாம். Neck retraction, shoulder retraction, shoulder shrug, இந்த மாதிரி பேசிக் கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சிங் பார்த்தா செஸ்ட் மசில் ஸ்ட்ரெச் பண்ணலாம். இதை தாண்டி நுணுக்கமான நிறைய ஸ்ட்ரென்தனிங் பயிற்சிகள் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டையும் தரவாக எக்ஸாமின் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க அவங்களுக்கு சூட்டபிளான டோசேஜோட அந்த ஸ்பெசிஃபிக் எக்ஸசைஸை ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும் கிளினிக்கல் செட்டிங்ஸில்.